அண்மை செய்தி. ஸ்பெயின் நாட்டிற்கு சென்றிருந்த தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் நாளை திரும்ப வரக்கூடிய சூழ்நிலையில் அங்கு அந்நாட்டு மக்களுக்கு நன்றி தெரிவிப்பதாக பதிவு ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். ஸ்பெயின் நாட்டு மக்களுக்கு நன்றி என்று முதலமைச்சர் ஸ்டாலின் பதிவிட்டிருக்கிறார். ஸ்பெயின் நாட்டிற்கு பயணம் மேற்கொண்ட முதலமைச்சர் நாளை தமிழ்நாடு திரும்பி வரவுள்ள நிலையில் ஸ்பெயினில் வரவேற்பளித்த மக்களுக்கு நன்றி தெரிவிப்பதாக முதலமைச்சர் ஸ்டாலின் பதிவிட்டிருக்கிறார். ஸ்பெயின் பயணத்தை முடித்துக் கொண்டு தமிழ்நாட்டிற்கு வருகிறேன் என்றும் முதலமைச்சர் ஸ்டாலின் குறிப்பிட்டிருக்கிறார். அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். மறக்கவே முடியாத இனிய நினைவுகளை ஸ்பெயின் நாட்டினரும் அங்குள்ள தமிழர்களும் அளித்தனர் என்றும் தன்னுடைய பதிவில் முதலமைச்சர் ஸ்டாலின் குறிப்பிட்டிருக்கிறார். கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் ஷெர்லி இணைப்பில் இணைகிறார். ஷெர்லி, அந்த பதிவில் உள்ளவற்றை சொல்லலாம்.
முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் அரசு முறை பயணமாக ஸ்பெயின் சென்றிருந்தார். அங்கு இருக்கக்கூடிய தொழில் நிறுவனங்கள் தமிழகத்தில் முதலீடு செய்வதற்கான அந்த பயணம் என்பது மேற்கொள்ளப்பட்டிருந்தது. இந்நிலையில் நாளை காலை அவர் தமிழகம் வர இருக்கிறார். தற்போது ஸ்பெயினிலிருந்து முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் கூறப்பட்டிருக்கிறார். இது தொடர்பாக தான் அவர் தனது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டிருக்கிறார். அதில் குறிப்பாக தமிழ்நாட்டிற்கு திரும்பி செல்கிறேன் என்றும் ஸ்பெயினில் இருந்த உபசரிப்புகளுக்கு நன்றி என்றும் இங்கு இருக்கக்கூடிய மனிதர்கள் அற்புதமான மனிதர்கள் என்றும் ஒரு நல்ல நினைவு இங்கிருந்து கொண்டு செல்வதாகவும் முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் அவரது பதிவில் பதிவிட்டிருக்கிறார். குறிப்பாக தற்போது ஸ்பெயினிலிருந்து புறப்பட்டிருக்கக்கூடிய முதல்வர் அங்கிருந்து துபாய் வந்து அங்கிருந்து விமானம் மூலம் நாளை காலை 8 மணிக்கு சென்னை விமான நிலையம் வர இருக்கிறார். விமான நிலையத்தில் செய்தியாளர்களை சந்திக்க இருக்கிறார். குறிப்பாக தொழில் முதலீடுகளை ஈர்ப்பதற்காக ஸ்பெயின் சென்ற முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் நாளை காலை திரும்ப இருக்கிறார். அதற்கான ஒரு பதிவை தான் ஸ்பெயினில் இருந்து புறப்படுவது தொடர்பாக அவரது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டிருக்கிறார்.